இந்த அவமான செய்கையே அண்ணனது வாழ்க்கைக்கு உலை வைத்து விட்டது போலும். சென்னைக்கு மாற்றலாகி தன் குடும்பத்துடன் வந்து தங்கிக் கொண்ட அண்ணன் அந்த அவமானத்தை மறந்து நிம்மதியாக அதிக காலம் வாழவில்லை. அந்த பேரிழப்பை தாங்க முடியாத தாய் அவரை பின்பற்றினாள். லோகநாதனை தெரியும் முன்பு கலகலப்பாக இருந்த அவர்கள் குடும்பம் முடிவில் சோகத்திலே மூழ்கி போய் தந்தையும் மகளும் தனித்து விடப்பட்டனர். இத்தனைக்கும் காரணமாக இருந்த லோகநாதனுக்கு அவளை சந்திக்க வேண்டுமாம். போதும், அவனை சந்தித்து தெரிந்து கொண்டதனால் ஏற்பட்ட பலன். கோபத்திலே குதித்த வண்ணம் தான் அவள் வீட்டுக்கு திரும்பியிருந்தாள். அக்கா எங்கேயோ வெளியே போயிருந்துவிட்டு அவள் வந்த சமயம்தான் பின்னால் வீட்டுக்குள் நுழைந்தாள். முதல் நாள் போலவே அவள் கைகால் கழுவிக்கொண்டு சூடான தேநீர் வேண்டும் என்று தங்கையை உபத்திரவம் செய்தாள். அவசரமாக ராதா செய்து படைத்த இரவு சாப்பாட்டை முடித்துக்கொண்டு கூடத்தில் பாய் மீது வெற்றிலை பாக்கு தட்டுடன் உட்கார்ந்து கொண்டு மாலதி பேச ஆரம்பித்தாள். அப்பா, என் கணவர் என்னை சீக்கிரமாக ஊர் திரும்பும்படி சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் உன் சிகிச்சை என்னாவது? அப்பா அவளது பேச்சின் உள்ளர்த்தம் புரியாதவர் போல கேட்டார். நம் குடும்ப வைத்தியரை போய் இன்று பார்த்துவிட்டு வந்தேன். அவர் என்னை பரிசோதித்து மருந்து எழுதி கொடுத்திருக்கிறார். நான் நினைத்தபடி எனக்கு அபாயமாக எந்தவிதமாக நோயும் ஏற்பட்டு விடவில்லையாம். இதுக்கு டாக்டர் ஏன் சொல்லணும்? நானே பார்த்தவுடன் கண்டுபிடிச்சிட்டேன். ஏளனமாக கூறியபடி தங்கை வந்து கூடத்திலே அமர்ந்து கொண்டாள். தங்கையை எரிச்சலுடன் பார்த்தாள் தமக்கை. நான் பம்பாயிலிருந்து காரணமில்லாமல் புறப்பட்டு வரலை. தெரியும், உங்க உடம்புக்கு வந்திருக்கிற வியாதியை பற்றி இங்கே உள்ள டாக்டர் கிட்ட காட்டி சிகிச்சை பெறவும் அப்படியே வீட்டை விற்று பணத்தை பங்கு போட்டுக்கவும் வந்திருக்கீங்க. அதை விட ஒரு முக்கியமான காரியத்துக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். அப்பா, என்னம்மா சொல்ற? அப்பா வியப்புடன் கேட்டார். பம்பாயில என் கணவர் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் தான் லோகநாதன் வேலை பார்த்து வந்தார். அவர் இப்போ சென்னைக்கு மாற்றலாகி வந்திருக்கிறார். பம்பாயில் இருந்த சமயம் அவர் கணவருக்கு நெருங்கிய தோழராகிவிட்டார். தாடை இறுக மௌனமாக இருந்தாள் ராதா. அவளுக்கு உணர்ச்சி கொந்தளிப்பில் மூச்சு முட்டியது. அப்பா தொண்டையை கனைத்தார். பதில் பேசாது மூத்த மகளை ஊன்றி பார்த்தார். நடந்த சங்கதி அனைத்தையும் லோகநாதனின் கணவரிடம் சொல்லிவிட்டார். அவர் மேல் பிசகு இல்லை. அப்போது அவர் பெற்றோர்களுக்கு அடங்கிய இளைஞர், உலக அனுபவம் இல்லாதவர், பயந்த சுபாவம் வேற. முழுவதையும் சொல்லு. அப்பா சிறிது கோபத்துடன் மகளை அதட்டினார். அவர் அன்று நம் ராதாவுடன் வீட்டை விட்டு கிளம்பிய போது உண்மையில் சென்னைக்கு வந்து அவளை கல்யாணம் செய்து கொள்வது என்கிற தீர்மானத்தில் தான் புறப்பட்டார். நடுவழியில் அவருக்கு வீட்டு நினைப்பும் பெற்றோர்களை பற்றிய பயமும் ஏற்பட்டு தான் ஒரு சிறு நிலையத்தில் இறங்கி கொண்டு விட்டாராம். தாம் செய்த பிசகு என்று அவர் ரொம்பவே வருந்தினாராம். ராதாவின் முகம் கபகபவென்று எரிந்தது. அவள் மார்பு வேகமாக துடித்தது. அந்த நிகழ்ச்சியை பற்றி அப்பா அவளிடம் அதற்கு பின் பேசியதே இல்லை. அக்கா விவரமாக இப்பொழுது அலசுகிறாள். தங்கையின் மனப்போராட்டத்தை பற்றி துளியளவும் சிந்திக்காத வீம்புக்காரி. உதட்டை கடித்துக்கொண்டு விளக்கொளி முகத்தில் படாதவாறு சுவற்றில் சாய்ந்து கொண்டாள் ராதா.
பெற்றோர்கள் நிர்பந்தத்தில் லோகநாதன் அவர்கள் பார்த்து வைத்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டார். அவரது மனைவி நோயாளி, ருமாட்டிக் காய்ச்சலில் சிறு வயதிலேயே இருதயம் பாதிக்கப்பட்டவள். பணக்கார இடம் என்று அதையெல்லாம் பார்க்காது மகனை வற்புறுத்தி விட்டிருந்தார்கள் பெற்றோர்கள். அவர் இல்வாழ்க்கையில் அகப்படவே இல்லையாம். பாவம். பற்களை கடித்து கொண்டாள் ராதா. அவன் செஞ்ச காரியத்துக்கு சரியான தண்டனை கிடைச்சிருக்கு, அவ்வளவுதானே? அப்பா சீறினார். இல்லை அப்பா, அவர் தன் பெற்றோர்களுக்கு பயந்து தவறு செய்து விட்டாரே ஒழிய அவருக்கு ராதா மேல்தான் ரொம்ப பிரியம். இன்னமும் அவர் அவளை மறக்கலை. அவர் மனைவிக்கு இருதய கோளாறை சரி செய்ய அறுவை சிகிச்சை செய்தார்களாம். ஒரு வருஷ காலத்திற்குள் விஷ காய்ச்சல் வந்து இறந்து போய்விட்டாள். இந்த கல்யாணத்துல குழந்தை என்ற பந்தம் ஏதும் கிடையாது. பெற்றோர்கள் மறு கல்யாணத்துக்கு வற்புறுத்தினார்கள். அவர் மறுத்து விட்டாராம். அது சரி, இவ்வளவு விரிவாக இந்த சங்கதியை ஏன் எங்களிடம் சொல்கிறாய்? அப்பா அதட்டலாக கேட்டார். லோகநாதன் என் கணவருக்கு சிநேகிதராகிவிட்டாரேன்னு சொன்னேனே. சென்னைக்கு மாற்றலாகியதும் அவர் புறப்படும் முன் எங்களை சந்தித்தார். அப்போ ரொம்ப மனம் உருகி என் கணவரிடம் கேட்டுக்கொண்ட வேண்டுகோள். என்ன கேட்டுக்கொண்டார்? சீறினார் அப்பா. அந்த பழைய சம்பவத்தை மறந்துவிட்டு ராதா அவரை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். அவர் நேரே வந்து கேட்க விரும்புகிறாராம். நான் சிபாரிசு செய்ய வேண்டுமாம். எப்படியாவது ராதாவுக்கு கல்யாணம் நடந்தால் சரி என்கிற நல்ல எண்ணத்தோடு என் கணவர் அதை பற்றி பேசி முடிக்க அனுப்பினார். அதில் நான் தலையிட முடியாது. ராதா இப்போது விவரம் தெரியாத சின்ன பெண் இல்லை. தன் விருப்பு வெறுப்புகளை தானே ஆராய்ந்து தெரிந்து கொள்ள புரிந்து கொண்ட வயதை எட்டிவிட்டவள். தெரியும், ராதாவுக்கு 26 வயசு ஆகுதுன்னு நல்லா தெரியும். கல்யாணத்தை பற்றி நினைக்காம இருந்தா விரைவா 30 35 வயசு ஏறிக்கொண்டே போயிடும். அதற்கு பிறகு வரன் கிடைப்பது கொஞ்சம் சிரமம்தான். ஏன் அக்கா, லோகநாதன் விஷயத்தில் உனக்கு இத்தனை அக்கறை? பாவம் மனிதன், தவறு செய்துவிட்டு அதுக்கு பிராயச்சித்தம் செய்ய முன் வந்திருக்கார். அதனால் என் மனம் அவர் மேல் பரிதாபப்படுறது. மேலும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட களங்கத்தை அவரை மணந்து கொண்டு நீ அழித்து விடலாம். இது உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். லோகநாதன் நல்ல வேலையில் இருக்கிறார். வீடு, கார் என்ற வசதி இருக்கு. புரிகிறதக்கா? எனக்கு கல்யாணமாகி நான் புக்ககத்துக்கு போய்விட்டால் இந்த வீட்டை விற்று நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ள முடியும். ஒரு கல்லில் இரண்டு மாங்காய். ஆனால் பாவம் அப்பாதான் நடுவீதியில் பிறகு நிற்க நேரும். அவரை பற்றி கூட நீங்கள் ஒரு திட்டம் போட்டிருப்பீர்களே, அதையும் தெரிஞ்சுக்கலாமா? முன்னை விட நீ ரொம்ப பேச கற்றுக்கொண்டிருக்க. பரவாயில்ல, நான் ஒரு நல்ல காரியத்தை உத்தேசித்து வந்தேன். அதை முடிச்சிட்டு போனால் போதும் என்றாள் கோபம் நிறைந்த குரலில் மாலதி. லோகநாதன் மேல் அப்போ இருந்த ஆத்திரமும் ஆவேசமும் இப்போ எனக்கு அடங்கி போய்விட்டது. நம்ம தலைவிதி, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, நான் அதை மறந்தே போயிருந்தேன். இப்போ நீ நினைப்பூட்டின. அதை பற்றி வருத்தப்படலை. லோகநாதன் தான் செய்தது தப்புன்னு வருந்தி ராதா கிட்ட மன்னிப்பு கேட்டு அதை நிவர்த்தி செய்கிற வழியில் அவளை மணந்து கொள்ள முன் வந்திருப்பதை பற்றி சந்தோஷம்.
பெற்றவனுக்கு இதைவிட திருப்தி தரக்கூடிய சங்கதி வேறு எதுவும் இல்லை. ஆனா அதை பத்தி தீர்மானிக்க வேண்டியவர் ராதா. அப்பா பெருமூச்சு எறிந்தார். வீட்டை விற்பதற்கு தீர்மானிக்க வேண்டியவர் நீங்க இல்லையாப்பா? மாலதி ஆவலுடன் கேட்டாள். அதை பற்றிய முடிவை உன்கிட்ட சொல்றேன். வீடு இப்போதைக்கு என்ன விலை போகும்னு மதிப்பிட்டு அதை 3 பங்காக போட்டு ஒரு பங்குக்கு உண்டான விலையை ரொக்கமாக உன்னிடம் கொடுத்துட்டு நானும் ராதாவும் இதே வீட்டில் தொடர்ந்து வசிப்பது என்பது என் முடிவு. ராதா திருமணம் செய்து கொண்டு விட்டால் என் பங்குக்கு உண்டான பணத்தில் பாதியை உனக்கு கொடுத்துவிட்டு என் வீட்டில் வாசல் புறத்த அறையில் நான் கடைசி வரை தங்கியிருப்பது, மீதி பகுதியில் ராதா தன் குடும்பத்துடன் வாழ்வது என்று முடிவு செய்துவிட்டேன். இந்த ஓட்ட வீட்டை கட்டிக்கொண்டு போராடணுமா அப்பா? என் சொந்த வீட்டில் கடைசி மூச்சு வரை நான் வசிக்க பிரியப்படுகிறேன், அவ்வளவுதான். ராதாவுக்கு இஷ்டமில்லாத வீட்டை விட்டு கிளம்பினால் அவளுக்கு உண்டான தொகையை கொடுத்துவிட்டு அந்த பகுதியில் ஒரு குடி வைத்து விடுவேன். அத்தனை பணத்துக்கு எங்கே போவீங்க? வீட்டின் மேல் கடன் வாங்குகிறேன்னு வச்சுக்கோ. ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிவாதம் அப்பா. அது ஒன்று தான் இப்போ என் மானத்தை காக்கிற சொத்து. உங்க இஷ்டப்படி செய்யுங்கோ அப்பா. எனக்கு இப்போ வீட்டின் ஒரு பங்கு சேர வேண்டிய பணம் தேவை. அவசரப்படாதே மாலதி, பணம் உடனடியாக கொடுக்க முடியாது. உனக்கு சேர வேண்டியதை கல்யாணத்தின் போது கொடுத்தாச்சு. இனி நான் தருவது ஒரு பெரிய போனஸ் போல. நீ உரிமை பாராட்டி என்னிடம் கேட்க முடியாது. இப்போ நான் கொஞ்சம் வங்கியில் வச்சிருக்கும் பணம் ராதாவின் திருமணத்திற்கு தேவைப்படும். அதனால் பணம் என்கிற பேச்சை மறந்துடு என்றார் கடுமையாக. ராதாவின் திருமணத்தை பற்றியாவது ஒப்புக்கொண்டீங்களே, மகிழ்ச்சி. லோகநாதனை எப்போ சந்தித்து இது சம்பந்தமா பேச போறீங்க? ஆத்திரத்தை அடக்க மாட்டாது உரத்த குரலில் கேட்டாள் மகள். அது ராதாவை பற்றிய சங்கதி. அவள்தான் அவனை சந்திக்க ஒப்புக்கொள்ள வேண்டும். இருவரும் மனம் விட்டு பேசி தீர்மானிக்க வேண்டும். இதில் என் வற்புறுத்தலுக்கு இடமே இல்லை. கோபத்துடன் தங்கை பக்கம் திரும்பினாள் மாலதி. அப்பா முடிவாக சொல்லிவிட்டார். உன் அபிப்பிராயத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாம் அக்கா. நான் அவரை சந்திக்க வேண்டுமானால் இங்கே வீட்டில் வச்சு பேசப்போவதில்லை. கடற்கரை சினிமா கொட்டகை என்று ஏதாவது ஒரு தனிப்பட்ட இடத்தில் சந்தித்து பேச விரும்புகிறாயா? அவருக்கு அதை பற்றி மறுப்பு இருக்காது. அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் நேரம் இடம் குறிப்பிட்டு சந்திக்கச் சொல்கிறேன். சரிதானே? எரிச்சலை அடக்கிக் கொண்டு மெல்லிய குரலில் கேட்டாள் ராதா. அவர் தொலைபேசி எண் உனக்கு எப்படி தெரியும்? வியப்புடன் கேட்டாள் மாலதி. அவரை 3 நாட்களுக்கு முன்னர் எங்கள் நிறுவனத் தலைவர் வீட்டு கல்யாணத்தில் சந்தித்தேன். பேசவில்லை. அவர் அடுத்த நாள் தொலைபேசியில் என்னுடன் என்னவோ முக்கிய சங்கதி பேச வேண்டும் என்றார். நான் பிடி கொடுக்கவில்லை. இன்று ஒரு கடிதம் எனக்கு எழுதியிருந்தார். அதில் தொலைபேசி எண் குறிப்பிட்டிருந்தார். அக்கா, நீங்கள் சொல்லிய இத்தனை சங்கதியும் எனக்கு தெரிந்த பழைய கதை. போதுமா?
நல்ல வேலை அம்மா ராதா, யாருக்கும் தெரிவிக்காமல் ஏதாவது ஒரு கோவிலில் கல்யாணம் செய்து கொண்டு வந்துவிட்டு அவருடன் நீ ஆசி பெற வீட்டுக்கு வந்து நின்றாலும் ஆச்சரியப்பட மாட்டேன். உனக்கு ரொம்பவே துணிச்சல் உண்டு என்பது தெரிந்த சங்கதி தானே. அக்கா குரோதமாக கூறிவிட்டு படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். மாலை பொழுது மஞ்சளாகிவிட்ட நேரம். வாயில் அழைப்பு மணி பலமாக ஒலிக்கவே சாரதா கதவை திறந்தாள். முதன் முதலாக பார்த்த போதிலும் வந்தவனை அடையாளம் கண்டுகொள்ள முடிந்தது. ராதாவின் கசப்பான அனுபவத்தை கேட்ட பின் அவனை பற்றி மனதிலே கற்பனையில் சித்தரித்து கொண்டிருந்த உருவத்திற்கும் அவனுக்கும் அதிக வித்தியாசமில்லாது இருப்பதை கண்டு வியந்தாள். நான் தான் லோகநாதன். என்னை இங்கே வந்து காத்திருக்கும்படி ராதா சொல்லியிருக்கிறாள். மென்று விழுங்கினான் அவன். உயரமாக மெல்லிய தோற்றமுடைய பத்தாம் பசலித்தனமானதொரு கிழவியை அவன் எதிர்பார்த்தான். வாட்ட சாட்டமாக வயதிற்கு ஏற்றதொரு கம்பீரத்துடன் கண்களில் கண்டிப்பும் மிதக்க வாயிற்படி அருகே நின்றவளைக் கண்டு நெஞ்சு துணுக்குற்றான். ராதா சொல்லியிருக்காள், உள்ளே வாருங்கோ. வழியை விட்டாள் சாரதா. நெற்றியில் பூத்த வியர்வையை கைக்குட்டையால் துடைத்து கொண்டு வந்து முன்னறையில் அவள் காட்டியதொரு இருக்கையில் அமர்ந்தான். பரீட்சைக்கு உட்காரும் மாணவன் போல மனதிலே ஒரு பதைபதைப்பு. அலுவலகத்திலிருந்து ராதா வீட்டுக்கு போய்விட்டு பிறகு இங்கே வருவதாக சொல்லியிருக்கிறாள். கொஞ்சம் நேரமாகலாம், தாகத்திற்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரவா? மெல்லிய குரலில் சாரதா கேட்டாள். வேண்டாம் என்று தலையசைத்தான். பழக்கமில்லாதவர் வீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமே என உள்ளூர அவன் கூச்சப்பட்டான். இந்த சாரதா அம்மாவுக்கும் ராதாவுக்கும் எந்த விதத்தில் உறவு அவனுக்கு புரியவே இல்லை. ராதாவின் அக்கா மாலதியின் கணவர் அவனுக்கு நெருங்கிய தோழர். அந்த தகுதியில் ராதாவுக்கு எடுத்துச் சொல்லி அவனுக்கு அனுகூலமாக காரியத்தை முடித்து கொடுக்க முன் வந்திருக்கின்றார். தமது மனைவியை பிறந்த வீட்டிற்கு அதற்காகவே அனுப்பியிருந்தார். முதல் நாள் மாலை அவன் மாலதியை வெளியே சந்தித்து பேசிய போது எல்லாம் நல்ல முறையாக முடியும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. ஆனால் போனில் பேசிய ராதாவின் குரலில் ஏனோ உற்சாகமே சிறிதும் தொனிக்கவில்லை. தந்தை தமக்கை இருவர் முன்னிலையில்தான் அவன் தனது விருப்பத்தை சொல்லி விஷயத்தை சுருக்கமாக முடிக்க விரும்பினான். ஆனால் ராதா பிடிவாதமாக மாலை சாரதா அம்மாவின் பிளாட்டில் சந்தித்து பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டாள். உறவினர்கள் முன்னிலையில் பேசி முடிக்க வேண்டிய அந்தரங்கமான சங்கதியை ஊரார் முன் அலசுவானேன்? அவனுக்கு ராதா மீது உள்ளூர கொஞ்சம் மனத்தாங்கல். சுவற்றில் தொங்கிய கடிகாரத்தை மெல்ல நிமிர்ந்து பார்த்தான். அவனும் அலுவலகம் முடிந்ததும் வீட்டுக்கு சென்று குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டுதான் வந்திருந்தான். ராதா ஏன் நேரம் எடுத்துக்கொள்கிறாள்? திரும்ப அவனைப் போல் கார் வசதி அவளுக்கு இல்லையே.
பஸ் பிடித்து வீட்டுக்கு போய் வர வேண்டுமானால் நேரம் அதிகம்தானே ஆகும். தனக்குள் எண்ணியபடி சாரதா கொண்டு வந்து மேஜை மேல் வைத்த பத்திரிகை ஒன்றை புரட்டி கொண்டிருந்தான். திடீரென்று அழுத்தமாக அழைப்பு மணி சப்திக்க திடுக்கிட்டு நிமிர்ந்தான். நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. கதவை திறந்த சாரதாவின் மெல்லிய காலடி ஓசையும் இனிமையான ராதாவின் பேச்சு குரலும் கேட்கவே இருப்பு கொள்ளாது தவித்தான். சாதாரணமானதொரு நூல் சேலை அலங்காரத்தில் தான் ராதா வந்திருந்தாள். ஆனால் பளிச்சென்று அன்று கண்டு மனம் பறிகொடுத்த அதே இளம் பெண் ராதாவாக இன்னமும் அவனுக்கு தெரிந்தாள். எல்லோரும் முதல்ல சாப்பாட்டறைக்கு போவோம், ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பிறகு பேசலாமே சாரதா சொல்லவே அவன் எழுந்திருந்தான். இந்த மாதிரியான சமயங்களில் சாரதா எப்பொழுதும் ஏதாவது சாப்பிட நல்ல ருசியான டிஃபன் எதையாவது தயாரித்து விடுவாள். தன்னிடம் வந்தவர்களுக்கு முதலில் வயிறு குளிர ஏதாவது தந்து பின் காது குளிர யோசனைகள் சொல்ல அவளுக்கு நிரம்ப பிடிக்கும். சாக்லேட் பர்ஃபியும் வெஜிடபிள் பப்ஸும் தட்டுகளில் பரிமாறி கோப்பையில் சூடான காஃபியை நிறைத்து வைத்து கொண்டு உட்கார்ந்தாள். மெதுவாக சாப்பிடுங்கள் என்று உபசரித்தாள். இதெல்லாம் எதுக்கம்மா, என்னால் நீங்க சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப கடிந்து கொண்டாள் ராதா. இல்லை, என் வீட்டுக்கு வருகிறவங்களுக்கு நான் எப்பொழுதும் இனிப்பும் காரமும் கொடுத்து உபசரிப்பது வழக்கம். இதில் சிரமம் ஒன்றுமே இல்லை. உங்களைப் போல படித்த புத்திசாலிகளுக்கு நான் என்ன ஆலோசனை சொல்ல முடியும் என்று நினைச்சுதான் சிரமமா இருக்கு, சிரித்தாள். கையை கழுவிக்கொண்டு காலித்தட்டுகள் கோப்பைகளை எடுத்துக்கொண்டு போய் சமையலறை குழாயில் கழுவி துடைத்து வைத்துவிட்டு முன்னறைக்கு சாரதாவுடன் வந்து உட்கார்ந்து கொண்டாள் ராதா. தொண்டையை செருமிக் கொண்டான் லோகநாதன். சட்டென்று பேச முடியாது உணர்ச்சிகள் நெஞ்சை அடைத்தன. நான் இங்கே எதுக்கு வரப்போறேன் என்பதை ஏற்கனவே ராதா உங்ககிட்ட சொல்லியிருப்பாள்னு நினைக்கிறேன். ஆமாம், அன்றிலிருந்து இன்று வரை ராதா என்கிட்ட எதுவுமே மறைச்சதில்லை. நேத்தே எல்லாத்தையும் சொன்னாள். நீங்க வயதிலும் அனுபவத்திலும் பெரியவங்க. நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக நான் ராதாவை கல்யாணம் செய்து கொண்டு அவளுக்கு வாழ்வு கொடுக்க விரும்புகிறேன். நீங்க பெரியவங்க, இந்த நல்ல காரியத்திற்கு ஆதரவா இருக்கணும். சொல்லி முடிப்பதற்குள் இருதயமே வாயில் வந்துவிட்டதை போன்றதொரு அச்சம் அவனை ஆட்கொண்டது. எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் அன்று செய்த அந்த பெரிய தவறை ராதா மறந்து மன்னிக்க நீங்கள் அவளுக்கு கொடுக்க இருக்கிற வாழ்க்கையை பற்றி மகிழ்ச்சி. ராதாவின் விருப்பம் என்னன்னு கேட்டுட்டா நல்லது என்றாள் சாரதா. நான் சொல்லிடுறேன் சாரதாம்மா, இவர் அன்று செய்த தவறுக்கு வருந்தி என்மேல் பரிதாபப்பட்டு எனக்கு பிச்சை போடுறாப்புல வழங்கவிருக்கும் திருமண வாழ்க்கையை நான் ஏற்க விரும்பலை. எனக்கு வேண்டாம். அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு கோபம் பொங்கும் கண்களால் அவனை உறுத்து பார்த்தாள்.
திகைத்து போனான் லோகநாதன். அவன் இந்த பதிலை அவளிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. ராதா பொருளாதார வகையில் அப்படி ஒன்றும் உயர்ந்து விடவில்லை. திருச்சியில் இருந்ததை விட அவர்களது குடும்பம் கொஞ்சம் சிரமமான நிலையில் இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியும். அப்போது அவன் அறிந்த 18 வயது பருவ பெண் அல்ல அவள் இப்போது. ராதாவுக்கு திருமணம் என்பது இனி ஒரு பிரச்சனைதான். அப்பாவின் மறைவுக்கு பின் தன்னந்தனியாக தவிக்கப் போகும் அவளுக்கு ஆதரவு காட்ட முன் வந்திருக்கும் அவனை துச்சமாக தூர ஒதுக்குகிறாளே, காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா? காரமாக கேட்டான் லோகநாதன். உங்களுக்கு தெரிஞ்ச காரணம்தான். சின்ன வயதிலே நான் என் மனசை உங்ககிட்ட பறி கொடுத்தது உண்மைதான். எனக்கு வாழ்வு தரப்போகிற புருஷோத்தமன் நீங்க தான் உங்களை மனசில் தெய்வமா நினைச்சு கொண்டிருந்தேன். பேதைத்தனமாக கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு ஒரே வார்த்தையில் என்னை உதறிவிட்டிருந்தால் கூட நான் அந்த அதிர்ச்சியை தாங்கி கொண்டிருப்பேன். பெற்றோருக்கு தெரியாம புறப்பட்டு வா, வெளியூரில் போய் கல்யாணம் செய்துப்போம் என்று ஆசை காட்டி மோசம் செய்த துரோகத்தை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. அன்னைக்கு மட்டும் சாரதா அம்மா ரயில் நிலையத்துல வந்து எனக்கு துணையாக பரிவு காட்டியிருக்காவிடில் ரயிலடியிலேயே வந்து வம்பு செய்த 2 முரடர்கள் என்னை கடத்தி கொண்டு போய் நினைக்கவும் பயங்கரமாக இருக்கேன் எனக்கு. இந்நேரம் நான் ஒரு சாக்கடையில் அழுந்தி கிடந்திருப்பேன். காதலித்தவளை இப்படி கைவிட்டோமே என்று இத்தனை நாள் ஒரு துளி கூட நினைச்சு பார்க்காதிருந்தவர் இப்போ தனிமை வந்ததும் துணை நாடுகிறார். இவர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வர நான் ஒரு முட்டாள் அல்ல. நீ என்னை தவறா புரிஞ்சு கொண்டு இப்படி பேசுற. உண்மையில் நான் உன்னை காதலிக்கின்றேன் ராதா. போதும், உங்களது விசித்திரமான காதலுக்கு விளக்கம் தேவையில்லை. எனக்கு உங்க மேல வெறுப்பு கழுத்து மட்டும் கசந்து வழிகிறது. இந்த நிலையில் நீங்க தரப்போகிற போக பாக்கியத்திற்காக ஆசை இல்லாத இந்த திருமணத்தில் என்னால் ஈடுபட முடியாது. பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டிருந்தால் நான் என்னையே வித்து கொண்டு வாழ்ந்திருப்பேன். உங்க தயவு எதற்கு? ரொம்ப கோபத்தோடு பேசுற, கொஞ்சம் சிந்தித்து பார். நடந்ததை மறந்து என்னை மணந்து கொண்டால் உன் வருங்காலம் வளமாக இருக்கும். தேவையில்லை எனக்கு. நீங்க ஒரு வளமான வருங்காலத்தை அமைச்சு கொடுக்க வேண்டாம். நான் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த நிலையில எனக்கு யாரும் வந்து கை கொடுக்க தேவையில்லை. உன் முடிவு? சற்று கோபத்துடன் கேட்டான். ஒரே முடிவுதான். உங்களை நான் கல்யாணம் செய்து கொள்ள முடியாது. ஏற்கனவே உங்களை காதலித்தவள், உங்களுடன் ஓடிப்போக புறப்பட்டு சென்று பெயரை கெடுத்து கொண்டவள். அதனால் உங்களை மணந்து கொண்டு விட்டால் அந்த மாசு அழிந்து போகும் என்று சொல்லப் போகிறீர்கள். அதையும் நான் ஏற்க முடியாது. முரடனால் கற்பழிக்கப்பட்டவள் அவனையே கல்யாணம் செய்து கொண்டு வாழ்வதுதான் முறை என்று நினைப்பது எத்தனை அபத்தமோ அதேதான் இதுவும். அன்று நான் செய்த பிழை இன்று உங்களை மணந்து கொள்வதால் மறையப்போவதில்லை. மனதிற்கு நிம்மதி தரப்போவதில்லை. அந்த கசப்பை மனம் மறக்கவும் போவதில்லை. மற்றவர்களின் அபிப்பிராயத்திற்காக நான் என் மனசாட்சியை பலி கொடுக்க முடியாது. எனக்கு திருமணம் வேண்டாம், எப்பவுமே வேண்டாம். மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு எழுந்து உள்ளே சென்று விட்டாள்.
திகைத்து போன லோகநாதன் சாரதாவை பார்த்தான். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி அவள் மனதை மாற்றக்கூடாதா? மெலிந்த குரலில் கேட்டான். கல்யாணம் அவளது சொந்த விஷயம், அதில் நான் தலையிட முடியாது. பொதுவாக எல்லாவற்றையும் பற்றி சிந்தித்து பார்க்கும்போது அவள் முடிவு சரி என்று எனக்கு படுகிறது. நீங்களே நன்றாக யோசித்து பாருங்கள். உங்களையே நம்பிக்கொண்டிருந்த சின்ன வயதில் அவளுக்கு எத்தனை பெரிய அதிர்ச்சியை நீங்க தந்துவிட்டிருக்கீங்க. அதனால அவள் உங்களை விஷமாக வெறுக்கிறா. அத்தனை வெறுப்போட அவள் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிப்பா? மென்மையான மலர் போன்றது பெண்ணின் மனம். அவமானப்பட்டு அது புண்ணாகி போகும்போது கல்லாக மாறிவிடுகிறது, அவ்வளவுதான் என்றாள் சாரதா. மெல்ல எழுந்து தலையை ஆட்டிவிட்டு வெளியே நடந்தான் லோகநாதன். கொஞ்ச நேரத்தில் ராதா விடைபெற்று கொண்டு வெளியே வந்தாள். சாலை விளக்குகள் பளீரென்று எரிந்து கொண்டிருந்தன. கடற்காற்று நடைபாதையில் விற்பனையாகிக் கொண்டிருந்த மல்லிகை பூவின் மணத்தை வாரி முகத்தில் வீசியது. அவள் தனியே தன் உழைப்பால் வாழ முடியும், துணை தேவையில்லை என்ற நிறைவு நெஞ்சை இதமாக தடவ மெல்ல பஸ் நிலையத்தை நோக்கி அமைதியாக நடந்தாள். இக்கதையை கேட்டு ரசித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்த கதையில் சந்திக்கலாம்.